சுமதி ஆற்றங்கரையில் சக தோழிகளுடன் நீராடி கொண்டிருந்தாள். அப்போது அவள் தோழிகளில் ஒருத்தியான பரிமளா, என்ன சுமதி, நேத்து தான் நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு, என்ன இன்னைக்கு ஆத்தங்கரைக்கு வந்திருக்க, உங்க அம்மா எப்படி விட்டாங்க என்றாள். அவங்க எங்கடி விட்டாங்க, எப்படியோ கெஞ்சி கூத்தாடி சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். பாட்டி வேற காத்து கருப்பு பற்றும்னு கயிறு கட்டி விட்டு அனுப்புனாங்க என்றாள் சுமதி. ஏண்டி இவ்வளோ தூரம் பயப்படுறாங்கல்ல, அப்புறம் ஏண்டி வந்த என்ற பரிமளாவிடம், பரிமளா, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆகி நான் போயிட போறேன். மறுபடியும் இங்கெல்லாம் எப்போ வருவேனே தெரியல. இந்த ஊர்லேயே எனக்கு பிடிச்ச இடம் இந்த ஆத்தங்கரை தான். அதான் வீட்லேயே இருக்க மனசு கேட்கல, அதனால தான் வந்தேன் என்று வருத்தமுடன் கூறினாள் சுமதி. ஏய் பரிமளா, அவளே அம்மா அப்பா கூட பழகுனவங்கன்னு இந்த ஊரை விட்டு போறதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறா. நீ இப்படி பேசி அவளை அழ வைக்காதடி. சுமதி, நீ கல்யாணம் ஆகுற வரைக்கும் இங்கே வாடி, சந்தோஷமா இரு என்று மற்றொரு தோழி கூற, என்ன பண்றது, கல்யாணம்னா பொண்ணுங்க தான் அவங்க வாழ்ந்த இடம், சொந்த பந்தம், அம்மா அப்பான்னு இப்படி பழகுன எல்லாத்தையும் விட்டுட்டு தெரியாத புது இடத்துக்கு போகணும். ஆனால் இந்த ஆம்பளைங்க மட்டும் அவங்க பிறந்த இடத்துலையே இருக்கணும். யார் இப்படியெல்லாம் சொல்லி வச்சாங்கன்னு தெரியல. அவங்க மட்டும் என் கையில் கிடைச்சா அவ்வளோதான், அவங்கள என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எல்லாத்துலேயும் இந்த பொண்ணுங்க மட்டும்தான் இளிச்சவாயி. சே சே சே, என்ன வாழ்க்கடா இது என்றாள் பரிமளா. பரிமளா, அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்த சாபோண்டி, அது எல்லாத்தையும் விடுங்கடி. ஆமா சுமதி, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காடி என்றாள். ஏய், அதான் ரூம்ல இருக்கிற ஜன்னல் வழியா மாப்பிள்ளைய வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருந்தாளே, அதுல இருந்தே தெரியலையா மாப்பிள்ளை அவளுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு? ஏய் சும்மானு இருங்கடி என்றாள் வெட்கத்துடன் சுமதி. பாருடா புது பொண்ணுக்கு வெக்கத்தை. சரி, மாப்பிள்ளைய பத்தி ஏதாச்சும் தெரியுமாடி என்று ஒரு தோழி கேட்க, இல்லடி, சென்னையில் ஏதோ ஆட்டோ ஓட்டுறாராம், வீடு கூட வாடகை வீடு தானா, அவருக்கு ஒரு தங்கச்சி, அந்த பொண்ணு படிச்சிட்டு இருக்கு, வேற எதுவும் எனக்கு தெரியாதுடி என்றாள் சுமதி. ஏண்டி, நீ வாழ போற வீட்டை பத்தி கூட தெரிஞ்சுக்க மாட்டியா? அவரோட அழகுல மயங்கி அந்த மயக்கத்திலேயே இருந்திருப்பா, அதான் எதையும் விசாரிக்கல. சுமதிக்கு அவர் மட்டும் போதும், அவரோட வேலையெல்லாம் தேவையில்லை என்று மற்ற தோழிகள் கிண்டலடிக்க சுமதி வெட்கத்தால் கூனி குறுகி நின்றாள். மேலும் அவளின் இடையை தீண்டி அவள் கூச்சப்படும் அளவிற்கு சீண்டினர். அவர்கள் செய்த சித்திரவதையை தாங்கிக் கொள்ள முடியாத சுமதி அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். ஆற்றங்கரையில் ஓட ஆரம்பித்தவள் வீடு வந்து பெருமூச்சு விட்டாள். ஏண்டி என்னடியாச்சி இப்படி மூச்சு வாங்க ஓடி வர என்றாள் சுமதியின் அம்மா பாரிஜாதம்.
ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணாங்க, அதான் சும்மா ஓடி வந்தேன் என்றாள். சரி சரி, இனிமே வெளியில போகாத, சொல்றத கேளு சுமதி, அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்கிறேன். நிச்சயதார்த்தம் ஆன பொண்ணு இப்படி வெளியில போகக்கூடாதுமா. இப்படி ஓடி வந்திருக்க, ஒருவேளை அடிபட்டிருந்தா மாப்பிள்ளை வீட்டில் நான் என்ன சொல்லுவேன்? அபசகுணம் பிடிச்சவ அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னடி பண்ணுறது? ஐயோ சரிம்மா, இனிமே நான் எங்கேயும் போகலை, இப்படி பேசியே கொல்லாத, என்னால் முடியல என்று சுமதியிடம், அடிப்பாவி, நான் பேசுறது உனக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்கா? நாளைக்கு உன் மாமியார் சொன்னால் என்ன பண்ணுவ? என்ன பொண்ணு வளர்த்துருக்காங்கன்னு என்னை பேச்சு வாங்க வச்சிடாதடி என்றாள். பாரிஜாதம், சுமதி நான் வளர்த்த பொண்ணு, என் பேத்தி போகிற வீட்டில் நல்ல பொண்ணுன்னு தான் பேர் வாங்குவா. நீ அவளை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு கல்யாண வேலையை பாரு என்று சுமதியின் பாட்டி கூறினாள். அப்படி சொல்லுங்க பாட்டி, நீங்கள் தான் என்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, என் செல்ல பாட்டி என்று பாட்டியை முத்தமிட்டாள் சுமதி. சுமதியின் அம்மா பாரிஜாதத்தின் திருமண வாழ்க்கை விரைவாகவே முடிந்துவிட்டது. கையில் ஐந்து வயது பெண் குழந்தை, வயிற்றில் நான்கு மாத குழந்தை என இரண்டு குழந்தைகளை விட்டுவிட்டு இறந்து போனார் பாரிஜாதத்தின் கணவர். கணவர் இறந்த பிறகு தனது மாமியாரின் உதவியுடன் கூலி வேலை பார்த்து இரண்டு மகள்களையும் வளர்த்த பாரிஜாதம் மூத்த மகள் செல்வியை உள்ளூரிலே கூலி வேலை செய்யும் தெரிந்தவரின் மகனுக்கு திருமணம் முடித்து வைத்தாள். செல்வி கூலி வேலை செய்து கஷ்டப்படுவதை பார்த்து மனம் நொந்த பாரிஜாதம் இரண்டாவது மகளான சுமதியை நல்ல இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவள் நினைத்தபடி தூரத்து உறவினர்கள் மூலமாக சென்னையிலிருந்து ஒரு வரன் வந்தது. மாப்பிள்ளை கதிர், ஒரு ஆட்டோ டிரைவர். கதிருக்கு அம்மா, அப்பா, ஒரு தங்கை என்று நடுத்தர குடும்பம். கதிர் மிகவும் நல்லவன், கஷ்டப்பட்டு உழைத்து குடும்பத்தை பார்ப்பவன். அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை. அவன் ஒருவன் சம்பாத்தியத்தில் குடும்பத்தை பார்த்து கொண்டு தங்கையையும் படிக்க வைத்து வருகிறான். திருமணத்திற்கு இன்னும் இரண்டு நாட்கள் உள்ள நிலையில் சுமதியின் அக்காவான செல்வி வீட்டிற்கு வந்தாள். வா செல்வி, ஏண்டி நீ இந்த ஊர்ல தானே இருக்க? உன் தங்கச்சிக்கு கல்யாணம், நீ தானே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நீயே இப்படி லேட்டா வர்ற என்றாள் பாரிஜாதம். ஆமா, என்னை பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருக்க பாரு, அப்படியே ஜாலியா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வர்றதுக்கு. கூலி வேலை செய்கிறவனுக்கு தானே கட்டி கொடுத்துருக்க, தினமும் வேலைக்கு போனாதான் வீட்டில் ஒலை வைக்க முடியும். அவளை மட்டும் சென்னையில் கட்டி கொடுக்குற, என்னை ஏன் உனக்கு பிடிக்காம போச்சுன்னே தெரியலம்மா. அவளை மட்டும் நல்ல இடத்துல கட்டி கொடுக்குற, என் வாழ்க்கையை மட்டும் ஏம்மா இப்படி பண்ண என்ற செல்வியிடம், என்ன பேசுகிற செல்வி, சுமதி உன் தங்கச்சி, அவ மேலே இப்படி பொறாமப்படுற, நீ தானே அவளுக்கு எல்லாம் செய்யணும், நீ ஏன் இப்படி பேசுறியே? உனக்கு சொந்தமாக வீடு இருக்கிற மாதிரி மாப்பிள்ளை தான் நான் கட்டி வச்சேன். ஆனால் அவ டவுனில் வாழ போறான்னு தான் பேரு, சொந்த வீடு கூட இல்லை. இருந்தாலும் மாப்பிள்ளை தங்கமானவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம சுமதி ஃபோட்டோவை பார்த்ததும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
அதான் சொந்த வீடு இல்லைனா என்ன, நல்லவனா இருந்தா போதும்னு நான் சம்மதம் சொன்னேன். நீ இப்படி பொறாமப்படுறது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சா பாவம் சுமதி மனசு கஷ்டப்படும்டி. உன் தங்கச்சி கல்யாணத்தை நீ தான் முன்னாடி நின்று பண்ணணும். போ, போய் அவகிட்ட பேசு என்றாள் பாரிஜாதம். என்ன இருந்தாலும் சுமதி டவுன்ல வாழ போறா, நாம இந்த கிராமத்திலே கடந்து சாக போறோம் என்று செல்விக்கு பொறாமையாக இருந்தது. எனினும் சுமதியிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் சகஜமாக போற இடத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று அறிவுரை கூறினாள். இப்படி நாட்கள் நகர திருமண நாளும் வந்தது. உறவினர்கள் முன்னிலையில் சுமதிக்கும் கதிருக்கும் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இன்று ஊருக்கு புறப்பட தயாராக இருந்தனர். மாப்பிள, சுமதி விவரம் தெரியாத பொண்ணு, படிப்பறிவும் இல்லை, நீங்க தான் அவளை நல்லபடியா பார்த்துக்கணும். அப்பப்ப ஊருக்கும் அவளை கூட்டிட்டு வந்து போங்க என்றாள். அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சுமதியை பார்த்துக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமா இருந்தா கொஞ்ச நாளைக்கு வந்து எங்க கூட தங்கிட்டு போங்களேன், உங்களுக்கும் நிம்மதியா இருக்கும் என்றான் கதிர். இல்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் எனக்கு என்று பாரிஜாதம் கூற, ஆமா சம்மந்தி, கதிர் சொல்றது சரிதான், நீங்க கொஞ்ச நாளைக்கு அங்க வந்து தங்குங்க, சுமதிக்கும் சந்தோஷமா இருக்கும் என்று கதிரின் அம்மா வள்ளியம்மா கூறினாள். தப்பா எடுத்துக்காதீங்க சம்மந்தி, பொண்ணை கட்டி கொடுத்த வீட்டிலேயே வந்து தங்குறது தப்பு. ஏதாச்சும் விசேஷம்னா நான் வந்து கொஞ்ச நாள் தங்குறேன் என்று பாரிஜாதம் கூற சுமதியும் அழுதவாறு அம்மாவை கட்டியணைத்தாள். அழாத சுமதி, அங்க அத்தை சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கணும், நான் அப்பப்போ உன்னை பார்க்க வருவேன் என்று சமாதானம் கூறி சுமதியின் கண்ணீரை துடைத்தாள். பாட்டியிடம் ஆசிர்வாதம் வாங்கி கொண்டு பாட்டியை கட்டியணைத்து முத்தமிட்டாள். பிறகு அக்கா மாமா காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கியவள் தோழிகளிடம் தனது கண்ணீரால் விடை பெற்று கொண்டு தனது பிறந்த வீட்டையும் ஊரையும் விட்டு புது இடத்தையும் புது உறவையும் காண புறப்பட்டாள் சுமதி. சுமதி நினைத்தபடி அவளின் வாழ்க்கை நன்றாகவே அமைந்தது. அன்பான கணவர், பாசமான மாமனார் மாமியார், சுட்டியான நாத்தனார் என அவளின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக நகர்ந்தது. சுமதி கர்ப்பமானாள். இதனை தெரிந்து கொண்ட பாரிஜாதம் தனது மாமியார் மற்றும் மூத்த மகள் செல்வியையும் அழைத்து கொண்டு சுமதியை பார்க்க புறப்பட்டாள். அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க, எல்லாரும் வாங்க, எப்படி இருக்கீங்க என்று அன்போடு வரவேற்றாள் கதிரின் அம்மா வள்ளியம்மா. நாங்க நல்லா இருக்கோம் சம்மந்தி, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதான் என் மருமக என்னை பாட்டியாக்கிட்டாளே என்று வள்ளியம்மா மகிழ்ச்சியுடன் கூறிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த சுமதி அம்மாவை பார்த்து கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். பிறகு அனைவரிடமும் சிரித்து பேசி உணவு பரிமாறினாள். அப்போது வள்ளியம்மா, சுமதி, நீ அம்மா கூட உட்காந்து சாப்பிடுமா, நான் சாப்பாடு போடுறேன் என்றாள். பரவாயில்ல அத்தை, எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்றேன் என்றாள் சுமதி. சொல்றதை கேளு சுமதி, வயிற்றுல குழந்தை இருக்கும்போது டைமுக்கு சாப்பிடணும். அது போக ரொம்ப நாள் கழிச்சு அம்மா வந்திருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிடுமா என்றாள். சுமதியும் சரிங்கத்த என்று கூறி சாப்பிட அமர்ந்தாள். அப்போது இதை பார்த்த செல்விக்கு பொறாமை அதிகமாக ஆரம்பித்தது. ம், என்னமோ உலகத்திலே இவ மட்டும்தான் அதிசயமா குழந்தை பெத்துக்கிற மாதிரி ஆடுறாங்க, இப்படி தாங்குறாங்க. அம்மா கூட ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. நாமளும் தான் ரெண்டு குழந்தைக்கு தாயானோம், அப்ப கூட அம்மா இந்த அளவுக்கு சந்தோஷப்படலையே. அம்மா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கிறாங்க. எல்லாம் என் தலை எழுத்து. நான் அங்கே கஷ்டப்படுறேன், இவ மட்டும் இங்கே எப்படி சந்தோஷமா இருக்கிறா? யாருக்கும் நம்ம மேலே அக்கறையே இல்லை. இவளை சந்தோஷமாவே வாழ விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணுமே என்று யோசித்தவாறு சாப்பிட்டாள். பிறகு அறையில் செல்வியும் சுமதியும் பேசிக்கொண்டிருந்தனர். அக்கா, நீ எப்படிக்கா இருக்க? மாமா பசங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? பசங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, ஏங்கா விட்டுட்டு வந்த என்றாள். ம், நான் ஏதோ இருக்கேன்டி. பசங்களை கூட்டிட்டு இவ்வளோ தூரம் வர்றது சரி வராது. என் மாமியார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன், அவங்க பார்த்துப்பாங்க. சரி, நீ எப்படி இருக்க? உன் மாமியார் உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க என்றாள் செல்வி. நீ தான் பார்க்குறல்லக்கா, அத்தை ரொம்ப நல்லவங்க. என்னை ரொம்ப அக்கறையாக அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, மாமா, என் நாத்தனார் எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அவங்க என்னை அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க. என் நாத்தனார் ஹேமா ரொம்ப சுட்டி, காலேஜ் படிக்கிறா. எனக்கு படிப்பு வரலன்னு நிறைய சொல்லி கொடுப்பா. நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறேன்க்கா, ஒரு குறையும் இல்லை என்று மகிழ்ச்சியாக கூறினாள் சுமதி. சுமதி, அன்பு காட்டுறாங்கன்னு நீ அவங்களுக்கு அடிமையாக போயிடாதடி. கல்யாணம் ஆன புதுசில் இப்படி தான் அன்பு காட்டி நடிப்பாங்க. போக போக தான் அவங்க சுயரூபமே தெரியும். உன் நாத்தனார் ஹேமா படித்தவ, நீ படிக்காதவன்னு கேலி பண்ணுறதுக்கு தான் உனக்கு சொல்லி கொடுக்குறா. இது கூட தெரியாத மக்கா இருக்க நீ. உன் புருஷனை கைக்குள்ளே போட்டுக்க, நீ வீட்டில் ராஜ்யம் பண்ணு. அப்பதான் எல்லாரும் நீ சொல்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லைனா காலம் முழுக்க உன் மாமியார் சொல்கிறத கேட்டுட்டு நீ இந்த வீட்டில் அடிமையாக தான் இருக்கணும் என்று தன்னால் முடிந்த அளவு அவள் மனதை கலைக்க முயற்சி செய்தாள். அக்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் அவங்க இல்லக்கா, எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. என்னை அவங்க வீட்டு பொண்ணாதான் நினைக்கிறாங்க என்றாள் சுமதி. எல்லாம் குழந்த பிறக்கிற வரைக்கும் தாண்டி, அதுக்கப்புறம்தான் தெரியும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். புருஷனை உன் கைக்குள்ள வச்சுக்கோ, அவ்வளோதான் என்று செல்வி கூறிக்கொண்டிருக்கும் போது சுமதியின் அம்மா பாரிஜாதம் உள்ளே வந்தாள்.
அக்காவும் தங்கச்சியும் என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? செல்வி, பீச்சுக்கு போகணும்னு ஆசைப்பட்டல்ல, மாப்பிள்ளை கூட்டிட்டு போக வரேன்னு சொன்னாரு. போய் கிளம்புடி, போயிட்டு வந்து உன் தங்கச்சிக்கிட்ட பேசிக்கலாம். சீக்கிரம் போய் ரெடி ஆகுடி என்று கூறி செல்வியை அனுப்பி வைத்த பிறகு அறையின் கதவை உள்தாளிட்டு சுமதியிடம் பேச ஆரம்பித்தாள் பாரிஜாதம். சுமதி, செல்வி உன்கிட்ட பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன். அவ சொல்ற மாதிரி தப்பான எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிடாதம்மா. அவ உனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்படுவான்னு தான் நினச்சேன். ஆனால் அவ பொறாமப்படுறா. உனக்கு நான் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்ததாகவும் அவளுக்கு துரோகம் பண்ணிட்டதாகவும் தான் அவ தப்பா நினைக்கிறா. சுமதி ஏன் இப்படி பேசுறான்னு தெரியல. போக போக சரியாயிடுவா. அவ பேசின எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. உன் அத்தை மாமா ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அதை தயவு செஞ்சு மற்றவங்க பேச்சை கேட்டு கெடுத்துக்காதம்மா. எனக்காக செல்வி பேசினதை மனசுல வச்சுக்காம அவளை மன்னிச்சிடு சுமதி என்றாள். அம்மா, என்ன பேசுறீங்க நீங்க? செல்வி என்னோட அக்கா, எனக்கு அம்மா மாதிரி. என்ன இருந்தாலும் அவ பக்கம் நியாயம் இருக்கு. பாவம், கூலி வேலை செஞ்சு கஷ்டப்படுறா. நான் இங்க சந்தோஷமா இருக்கேன். யாருக்கா இருந்தாலும் பொறாம வரதானே செய்யும். அவ பேசுனது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா ஏன் இப்படி பேசுறான்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப நீங்க சொல்லி தான் தெரியுது. நானும் அவளை மாதிரி கஷ்டப்படணும்னு நினைக்கிறான்னு. பரவாயில்லம்மா, அவ பேசின எதையுமே நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். நீ பயப்படாதம்மா. அக்காவை பார்த்துக்கம்மா. அவளுக்கு உன்னால முடிஞ்ச உதவியை பண்ணு. பாவம் அவ என்றாள் சுமதி. உன்னோட இந்த நல்ல மனசுக்கு தாண்டி உனக்கு இப்படிப்பட்ட தங்கமான புருஷனும் நல்ல குடும்பமும் கிடைச்சிருக்கு. நீ இப்போ இருக்கிற மாதிரி எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். செல்வியை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத என்று கூறிவிட்டு பிறகு கடற்கரையை சுற்றி பார்க்க அனைவரும் புறப்பட்டு மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட்டனர். இரண்டு நாட்கள் நகர, சரிம்மா, வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் என்றாள் பாரிஜாதம். அதனை கேட்டுக்கொண்டிருந்த வள்ளியம்மா, என்ன சம்மந்தி, வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள போகணும்னு சொல்றீங்க என்றாள். இல்லை சம்மந்தி, செல்வி பசங்களை விட்டுட்டு வந்திருக்கா, அதான். அதுவும் சரி, செல்வி போகட்டும், நீங்க சுமதியோட பிரசவம் வரைக்கும் இருங்க. செல்விக்கும் குடும்பம் இருக்கு, எவ்வளோ நாள் தான் தங்கச்சிக்காக இருப்பா. அவ வீட்டுக்காரர் வேற ஏதாவது சொல்லுவாங்க. நான் கதிரை விட்டு ஊருக்கு பத்திரமா பஸ் ஏற்றி விட சொல்றேன், நீங்க பயப்படாதீங்க என்றாள். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நாங்கள் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறோம்? அவளை நல்லா பார்த்துக்க இத்தனை பேர் இருக்கீங்க, நீங்கள் ஒரு குறையும் வராமல் பார்த்துக்கிறீங்க. அப்புறம் நான் வேற எதுக்கு சம்மந்தி என்றாள் பாரிஜாதம். என்ன பேசுறீங்க நீங்கள்? அங்கே போய் என்ன பண்ண போறீங்க? நான் என்ன உங்களுக்கு தனியாவா சமைக்க போகிறேன்? சாப்பாடு கொஞ்சம் சேர்த்து வடிக்க போகிறேன், அவ்வளவுதான். இந்த மாதிரி நேரத்தில் அம்மா கூட இருக்கணும்னு தான் ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுவா. மறுக்காம இருங்க சம்மந்தி என்றாள் வள்ளியம்மா. இப்படி சுமதியின் மாமியார் கட்டாயப்படுத்த வேறு வழியின்றி பாட்டியும் பாரிஜாதமும் அங்கேயே தங்கிவிட்டனர். பிறகு செல்வியை பத்திரமாக ஊருக்கு அனுப்பி வைத்தனர். நாட்கள் நகர சுமதிக்கு பிரசவமாக அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
வீடே மகிழ்ச்சியின் கடலில் மூழ்கியது. பிறகு இருவரும் குழந்தையுடன் மூன்று மாதம் தங்கிவிட்டு கிராமத்திற்கு திரும்பினர். இப்படி வருடங்கள் சில நகர வீட்டின் சுமையை குறைக்க தான் தையல் கடைக்கு வேலைக்கு போக நினைப்பதாக அத்தையிடம் கேட்டாள் சுமதி. அத்தை, வேலனுக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் தையல் கடைக்கு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறேன். பாவம், அவர் மட்டும் தனியாக கஷ்டப்படுறாரு. ஹேமாவுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. நாளைக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவர் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு ஒரு இடம் வாங்கியிருக்காரு. நானும் வேலைக்கு போனால் அந்த இடத்துல நமக்குன்னு ஒரு வீடு கட்டலாம்ல. பாவம் மாமாவுக்கும் உடம்பு முடியல. நான் ப்ளவுஸு சுடிதாருன்னு நல்லா தைப்பேன். ஊரில் இருக்கும்போது கற்றுக்கிட்டு எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு நான் தான் தச்சு கொடுத்துட்டு இருந்தேன் என்று சுமதி கூறியதை கேட்ட வள்ளியம்மைக்கும் சரியாகப்பட்டது. சரிம்மா, நீ சொல்கிறது சரிதான். ஆனால் நீ வெளியில் வேலைக்கு போக வேணாம். நான் தையல் மிஷின் வாங்கி தரேன். நீ வீட்டிலையே அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு தச்சு கொடு. இங்கே துணி தைக்க நிறைய பணம் கேட்குறாங்க. நீ கம்மியான ரேட்டில் தச்சு கொடுத்தா நிறைய பேர் துணி கொடுக்க வருவாங்க என்று மாமியார் கூற, சரிங்க அத்தை, இதுவும் நல்ல யோசனை தான். அவர் வந்ததும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவு பண்ணுவோம் என்று கூறி இருவரும் காத்திருந்தனர். கதிர் வீட்டிற்கு வந்ததும் இதை பற்றி சுமதி கூற, உனக்கு துணிலாம் தைக்க தெரியுமா சுமதி? ஆனால் நீ இப்போ சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உனக்கு ஏன் கஷ்டம் என்றான் கதிர். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க. இது எனக்கு பிடிச்ச வேலை தான். நான் ஊரில் நிறைய பேருக்கு துணி தைச்சு கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. வீட்டில் சும்மா தானே இருக்கேன் என்று சுமதி தீர்க்கமாக கூற, கதிரும் சம்மதித்து உடனே ஒரு புது தையல் இயந்திரத்தை வாங்கி சுமதியிடம் கொடுத்தான். அவளும் சந்தோஷமாக தையல் வேலையை செய்தாள். தனது அம்மாவிற்கும் இதை பற்றி தெரிவித்தாள். பாரிஜாதத்திற்கும் தன் மகளை நினைத்து பெருமையாக இருந்தது. தனது அக்காவிடமும் இதை பற்றி கூறினாள். ஆனால் செல்விக்கோ, இவ்வளோ நாள் சொகுசா இருந்தா, இப்பதானே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கா, போக போக தான் அவளுக்கு தெரியும் அவ எந்த நிலைமைக்கு போக போறான்னு என்று சுமதி கஷ்டப்பட போவதை நினைத்து சந்தோஷப்பட்டாள். சுமதியின் தையல் திறமை அவளுக்கு நிறைய வாடிக்கையாளர்களை வரவழைத்தது. மேற்கொண்டு விதவிதமான துணிகளை தைக்க கற்றுக்கொண்டாள். ஹேமாவும் தனது அண்ணியான சுமதிக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாள். அத்தை மாமாவின் உதவியால் நிறைய துணிகளை தைத்தாள். வாடிக்கையாளர்கள் அதிகமானதால் சிறிய கடை வாடகைக்கு எடுத்து சம்பளத்திற்கு ஆள் வைத்து தைக்க ஆரம்பித்தாள். மருமகளின் இந்த திறமையைக் கண்டு அனைவரும் பூரித்தனர். அவ்வப்போது அம்மாவிற்கும் பணம் அனுப்பி தான் கொடுப்பதை சொல்லிக் கொள்ளாமல் செல்வியிடம் கொடுக்க செய்தாள்.
செல்வி அம்மா கொடுக்கும் பணத்தில் தனது இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைத்துக் கொண்டிருந்தாள். சுமதியின் கடின உழைப்பாலும் திறமையாலும் கதிர் வாங்கிய இடத்தில் அழகான வீட்டையும் கட்டினர். கதிர் ஆட்டோ ஓட்டுவதை நிறுத்திவிட்டு தனது மனைவியுடன் தையல் வேலைகளில் உதவியாக இருந்தான். அவர்களின் கனவுபடி வீட்டையும் முழுமையாக கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்தை நடத்தினர். நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக வந்த தனது அம்மா, பாட்டி, அக்கா குடும்பத்தினர் என அனைவரையும் அன்போடு வரவேற்றாள். அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்த தருணத்தில் செல்வியின் முகம் மட்டும் பொறாமையின் கடலில் வாடியிருந்தது. எனினும் வெளியில் காட்டிக்கொள்ளாத செல்வி வெளியில் சகஜமாக நடித்தாள். பிறகு நிகழ்ச்சி முடிய உறவினர்கள் வீடு திரும்பினர். அப்போது சுமதி செல்வியிடம் பேசினாள். அக்கா, இந்தா இத புடி என்றாள். என்னடி இது என்ற செல்வியிடம், அக்கா இதுல மூணு லட்சம் பணம் இருக்கு. அம்மா கிட்ட ஊர்ல கடை பார்க்க சொல்லியிருந்தேன். நல்ல கடையா வந்துச்சு. கடைக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். இந்த பணத்தை வச்சு பொருள் வாங்கி போட்டு மளிகை கடை ஆரம்பிச்சிருக்கா. இனிமே நீயும் மாமாவும் கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட வேணாம். கடை இருக்கிற இடம் நல்ல மெயினான இடம், நல்ல வியாபாரம் போகும் என்றாள். என்ன சுமதி இதெல்லாம், எதுக்குடி இதெல்லாம் பண்ற என்றாள் செல்வி. என்னக்கா, நீ என்னோட அக்கா, சின்ன வயசுல என்னை நல்லா பார்த்துக்கிட்டவ. எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு. நீ கஷ்டத்துல இருக்கும்போது நான் மட்டும் எப்படிக்கா சந்தோஷமா இருக்க முடியும்? இது நான் என் முழு மனசோட மாமனார் மாமியார் சம்மதத்தோட தான் தரேன். எதுவும் சொல்லாம பணத்தை எடுத்துக்கக்கா. உன் வாழ்க்கையை இனிமே நீ நல்லபடியா வாழுக்கா என்றாள் சுமதி. இதை கேட்ட செல்விக்கு வார்த்தை வரவில்லை. கண்ணீர் துளிகள் மட்டுமே வந்தன. செல்வி, நீ அவ வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்ட. ஆனா நீ கஷ்டப்படுறத பார்த்து அவ எப்படி வருத்தப்பட்டான்னு தெரியுமா உனக்கு? அடிக்கடி நான் கொடுக்குற பணமும் அவ உன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தது தான். ஆனா அவ அதை உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா என்று பாரிஜாதம் கூறியதை கேட்ட செல்வி சுமதியை கட்டி அணைத்து அவளிடம் மன்னிப்பு கேட்டாள். என்னை மன்னிச்சிரு சுமதி, அம்மா உன்னை மட்டும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்கன்னு கோவம், அதான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். ஆனால் நீ என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற. உன்னை மாதிரி தங்கச்சி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி என்று கூறி தனது கண்ணீரை துடைத்துவிட்டு, சுமதி, நீ என் மேலே காட்டுற பாசமே போதுண்டி. இந்த பணம்லாம் எனக்கு வேணாம். நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். நீ சந்தோஷமா இருடி என்றவளிடம், இதோ பாரு செல்வி, சுமதி நீ கஷ்டப்படாம நல்லா வாழணும்னு ஆசைப்படுறா. அதுக்காக அவ கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு சேர்த்த பணம் தான் இது. அவ உனக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை. இந்த வீட்டை கட்டினதே அவ சம்பாரிச்ச பணத்துல தான்.
சுமதி அக்கா நீ சந்தோஷமா இருந்தாதான் எங்க மருமக சுமதியும் சந்தோஷமா இருப்பா. எங்களுக்கு எல்லாமே சுமதி தான். மறுப்பு சொல்லாம வாங்கிக்கமா என்று சுமதியின் மாமியார் வள்ளியம்மா கூற செல்வியும் பணத்தை பெற்றுக்கொண்டாள். பிறகு சுமதியின் ஆசைப்படி கிராமத்தில் மளிகை கடை நடத்தி செல்வியும் அவளின் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாள். அதை பார்த்த பாரிஜாதத்திற்கும் மனநிறைவாக இருக்க அவ்வப்போது செல்விக்கு கடையில் உதவி செய்து வந்தாள். செல்வியும் தனது அம்மாவையும் பாட்டியையும் பார்த்து கொண்டாள். சுமதி புது வீட்டில் குடும்பத்தினருடன் சேர்ந்து தனது பயணத்தை தொடர்ந்தாள்.